குளிர் அலை பற்றிய பயிற்சி தொகுதிக்கு உங்களை வரவேற்கிறோம். இந்த பயிற்சி தொகுதியின் வாயிலாக நீங்கள் தெரிந்து கொள்ள இருப்பது குளிர் அலையின் வரையறை, குளிர் அலைக்கான காரணங்கள், குளிர் அலையால் மனிதனுக்கு ஏற்படும் விளைவுகள், குளிர் அலைகளில் இருந்து எவ்வாறு பாதுகாப்பது, குறைந்த வெப்பநிலைக்கு முன் மருத்துவமனை சிகிச்சைக்கான படிநிலைகள், உறைபனி மற்றும் ஆழமான குளிர் காயங்களுக்கு மருத்துவமனைக்கு முன் செய்ய வேண்டிய சிகிச்சை வழிமுறைகள் மற்றும் தன்னார்வலர்களின் பங்கு. ஒரு குளிர் அலை ஒரு பெரிய பகுதியில் காற்றின் குளிர்ச்சி அல்லது மிகவும் குளிர்ந்த காற்றின் படையெடுப்பு ஆகியவற்றை உள்ளடக்கிய வானியல் நிகழ்வு ஆகும். இது ஒரு பிராந்தியத்தின் சராசரி வெப்பநிலையை காட்டிலும் குறைவாக ஏற்படும் வெப்பநிலை வீழ்ச்சியால் குறிக்கப்படுகிறது. வட இந்தியாவின் சமவெளிகளில் ஒவ்வொரு ஆண்டும் குளிர்காலத்தில் குளிர் அலை மற்றும் குளிர்ச்சியான நாளை வழக்கமாக அனுபவிக்கின்றன. இது ஒரு கடுமையான வானிலை நிகழ்வு ஆகும். இது பயிர் மற்றும் உயிர் சேதத்தை கூட ஏற்படுத்தும். ஒரு நிலையத்தின் குறைந்தபட்ச வெப்பநிலை சமவெளிகளுக்கு பத்து டிகிரி செல்சியஸ் அதற்கும் குறைவாகவும், மலைப்பாங்கான பகுதிகளில் ஜீரோ டிகிரி செல்சியஸ் அதற்கும் குறைவாகவும் இருக்கும்போது குளிர் அலை அதிகமாக கருதப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டில் தீவிர வானிலை நிகழ்வுகளால் இந்தியாவில் ஆயிரத்தி எழுநூற்று ஐம்பது மனித உயிரிழப்புகள் பதிவாகியுள்ளன. மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இந்தியாவில் இரண்டாயிரத்தி இருநூற்று இருபத்தி ஏழு மனித உயிரிழப்புகள் பதிவாகியுள்ளன. குளிர் அலையின் வளர்ச்சி, அதன் விளைவுகள் மற்றும் குளிர் காலநிலை காரணமாக ஏற்படும் காயங்கள் பற்றி அறிந்து கொள்வோம். மேலும் அறிய ஒவ்வொரு படத்தையும் அழுத்தவும். குளிர் அலைகளின் வளர்ச்சி. பெரிய அளவில் குளிர்ந்த காற்று ஒரு பகுதியிலிருந்து மற்றொரு பகுதிக்கு மாறும்போது குளிர் அலை உருவாகிறது. அவ்வாறு உருவாகும் குளிர் அலைகளுடன் தீவிர காற்றும் சேர்ந்து கொள்ளலாம். இந்த வகை நிகழ்வு குளிர்கால புயல் என்று அழைக்கப்படுகிறது. கடுமையான மற்றும் எதிர்பாராத குளிர் காரணமாக ஹைப்போதெர்மியா மற்றும் ஃப்ராஸ்ட்பைட் எனப்படும் நோய் ஏற்படுகிறது. இந்த நிலையானது திசு சேதம் மற்றும் உறுப்பு செயலிழப்பை விளைவிக்கலாம். எனவே மருத்துவ ரீதியாக கவனிக்கப்பட வேண்டும். குளிர் அலையால் கால்நடைகள் மற்றும் வனவிலங்குகளுக்கு காயம் அல்லது மரணம் ஏற்படவும் வாய்ப்பு உள்ளது. ஒரு குளிர் அலை கடுமையான பனியுடன் நிலையாக இருந்தால் மேய்ச்சல் விலங்குகள் போதுமான உணவை பெற முடியாமல் போகலாம். இதனால் பட்டினி அல்லது ஹைப்போதெர்மியா காரணமாக இறப்பும் ஏற்படக்கூடும்.
குளிர் காலநிலை காரணமாக ஏற்படும் காயங்கள். ஒரு நபர் கடுமையான குளிர் வெப்பநிலையில் வெளிவரும் போது அது உடல் வெப்பநிலை குறைவதற்கு வழிவகுக்கும். இதனால் குளிர்காலத்தில் சரியான இரத்த ஓட்டம் இல்லாத காரணத்தால் ஃப்ரோஸ்ட்பைட், ஃப்ரோஸ்ட்னிப், சில்பிளைன்ஸ் மற்றும் ஹைப்போதெர்மியா எனப்படும் உடல் வெப்பநிலை குறைதல் போன்ற நோய்களை உண்டு பண்ணுகிறது. ஃப்ரோஸ்ட்பைட் என்பது உடல் திசுக்களின் உறைவதாகும். இது பெரும்பாலும் தாழ் வெப்பநிலையுடன் இருக்கும். சருமத்தின் செல்களுக்கு இடையே பனிக்கட்டி படிமமாக உருவாகி உயிரணுக்களிலிருந்து திரவத்தை உறைய வைக்கும் போது இரத்த ஓட்டம் தடைப்பட்டு பாதிக்கப்பட்ட திசுக்களுக்கு கூடுதல் சேதத்தை ஏற்படுத்துகிறது. இது பொதுவாக கைகள், கால்கள், காதுகள், மூக்கு மற்றும் கன்னங்களை பாதிக்கிறது. ஃப்ரோஸ்ட்னிப் என்பது உறைபனியின் லேசான வடிவமாகும். தொடர்ந்து குளிர்ச்சியாக வெளிப்பட்டால் பாதிக்கப்பட்ட பகுதியில் உணர்வின்மைக்கு வழிவகுக்கிறது. ஃப்ரோஸ்ட்னிப் நிரந்தர தோல் பாதிப்பை ஏற்படுத்தாது. சில்பிளைன்ஸ் என்பது முப்பத்தி ரெண்டு முதல் அறுபது ஃபாரன்ஹீட் வரை குளிர், ஈரமான காற்று மற்றும் ஈரப்பதமான சூழல்களில் வெளிப்படுவதால் சிலிர்ப்புகள் ஏற்படுகின்றன. வெறும் உடலில் மீண்டும் மீண்டும் நீண்ட நேரம் வெளிவருவது நோயின் வளர்ச்சிக்கு வழிவகுக்கும். சில மணி நேரங்களிலேயே காதுகள், மூக்கு, கன்னங்கள், விரல்கள் மற்றும் கால் விரல்கள் பொதுவாக பாதிக்கப்படுகின்றன. தாழ் வெப்பநிலை என்பது பொதுவாக முப்பத்தி நான்கு புள்ளி நான்கு டிகிரி செல்சியஸ் அல்லது தொன்னூற்று நான்கு ஃபாரன்ஹீட்டுக்கு கீழே ஹைப்போதெர்மியா எனப்படும் குறைந்த உடல் வெப்பநிலை என வரையறுக்கப்படுகிறது. பாதிக்கப்பட்ட நபர் இதுபோன்ற உபாதைகளுக்கும் ஆளாகிறார். நீரிழப்பு மற்றும் பனிக்குருட்டுத்தன்மை. நீரிழப்பு உடலின் திரவங்களை குறைத்து சாதாரண உடல் செயல்பாடுகளை தடுக்கும் அளவிற்கு இழப்பை ஏற்படுத்துகிறது. நீரிழப்பு ஒரு குளிர் காலநிலை பாதிப்பாக மாறுவதற்கான வாய்ப்பை அதிகரிக்கிறது. பனிக்குருட்டுத்தன்மை வீக்கத்தை ஏற்படுத்துகிறது மற்றும் பனி அல்லது பனியால் பிரதிபலிக்கும் சூரியனின் புற ஊதா கதிர்களால் ஏற்படும் கண்களின் உணர்திறனை பாதிக்கிறது. அடுத்தபடியாக ஹைப்போதெர்மியாவின் எச்சரிக்கை அறிகுறிகள் பற்றி அறிந்து கொள்வோம். விவாதிக்கப்பட்டபடி அதிகப்படியான குளிர்ச்சியின் வெளிப்பாடு முக்கியமாக இரண்டு வகையான அவசர நிலைகளை ஏற்படுத்தும். அவை ஹைப்போதெர்மியா மற்றும் ஃப்ராஸ்ட்பைட் என இரண்டு வகைப்படும். அவற்றை பற்றி விரிவாக அறிந்து கொள்வோம். ஹைப்போதெர்மியா எனப்படும் உடல் வெப்பநிலை குறைதலில் இரண்டு வகைகள் உள்ளன. மிதமான மற்றும் கடுமையான ஹைப்போதெர்மியா. அவற்றின் அறிகுறிகளை பற்றி அறிய ஒவ்வொரு கட்டத்தையும் அழுத்தவும். ஹைப்போதெர்மியா எனப்படும் தாழ் வெப்பநிலையின் நோய் அறிகுறிகள் பின்வருமாறு: மந்தமான கருவிழி, பிரகாசமான வெளிச்சத்தில் கருவிழி மெதுவாகச் சுருங்குதல், குறைந்த வெப்பநிலையில் வெளிப்படும் கட்டுப்படுத்த முடியாத நடுக்கம்.
குளிர் என்பது குளிர்ச்சியான சூழலில் இருந்தபின் வெப்பமேறாமல் இருப்பதை குறிக்கிறது. தூக்கம் அயர்வுடன் பகலில் இயல்பை விட அதிக தூக்கம் வருவதை குறிக்கிறது. தூக்கத்தில் இருப்பவர்கள் விரும்பாவிட்டாலும் உறங்கிவிடுவார்கள். பார்வை இழப்பு குருட்டுத்தன்மை அல்லது நன்றாக பார்க்கும் திறனை இழப்பது ஆகும். விரைவான சுவாசம் நிமிடத்திற்கு இருபது சுவாசங்களுக்கு மேல் சுவாசிப்பது. மெதுவான துடிப்பு இதயம் ஒரு நிமிடத்தில் அறுபது முறைக்கும் குறைவாக துடிக்கிறது. கடுமையான ஹைப்போதெர்மியாவின் அறிகுறிகள் பின்வருமாறு. கடினமான கால்கள், கைகள். கை கால்களின் தசைகள் சாதாரணமாக ஓய்வெடுக்க இயலாமை. மிகவும் மெதுவான சுவாசம் ஓய்வெடுக்கும் போது நிமிடத்திற்கு பன்னிரண்டு சுவாசங்களுக்கு கீழே சுவாச விகிதம் இருப்பது. பதிலளிக்காத தன்மை எந்த தூண்டுதலுக்கும் அல்லது கட்டளைக்கும் உடனடியாக பதில் அளிக்காதது. மிகவும் மெதுவான துடிப்பு விகிதம் இதய துடிப்பு நாற்பத்தி ஐந்துக்கும் குறைவாக இருப்பது. நடுக்கம் இல்லாதது குளிர்ச்சியான சூழலை வெளிப்படுத்தும் போது வெப்பத்தை உருவாக்க எலும்பு தசைகளில் ஏற்படும் தன்னிச்சையான உணர்ச்சி இல்லாமை. நிலையான மற்றும் விரிந்த கருவிழி. கருவிழியானது ஒளியின் தன்மைக்கேற்ப மாற்றம் இல்லாமல் விரிவடைவது. கொடுக்கப்பட்ட அறிக்கைகள் உண்மையா அல்லது பொய்யா என்பதை கண்டறியவும். ஹைப்போதெர்மியா ஏற்பட்டால் நோயாளியை உடனடியாக மருத்துவமனையில் சேர்க்க வேண்டும். ஹைப்போதெர்மியா என்பது ஒரு தொற்று நோயாகும். இது உண்மையா அல்லது பொய்யா? ஹைப்போதெர்மியாவின் கடுமையான விளைவுகளை பற்றி அறிந்து கொள்வோம். மேலும் அறிய ஒவ்வொரு உறுப்பையும் அழுத்தவும். ஹைப்போதெர்மியா மூளையில் தாக்கத்தை ஏற்படுத்தலாம் மற்றும் நினைவிழத்தல், மூச்சு திணறல் அல்லது கோமாவை ஏற்படுத்தும். நினைவிழத்தல் என்பது ஒருவரின் இயல்பான மனநிலையை அல்லது உணர்வு இயல்பை விட வித்தியாசமாக இருப்பது ஆகும். மூச்சு திணறல் என்பது தற்காலிக சுவாசத்தை நிறுத்தி வைப்பது அல்லது சுவாசத்தில் பிரச்சனை ஏற்படுவது ஆகும். கோமா என்பது உணர்ச்சியில்லாமல் இருப்பது மற்றும் நீண்டகால நினைவு இழப்பு ஏற்படுவது ஆகும். ஹைப்போதெர்மியா நுரையீரலில் தாக்கத்தை ஏற்படுத்தலாம் மற்றும் ஆஸ்பிரேஷன் நிமோனியா அல்லது வயது வந்தோருக்கான சுவாசக் கோளாறு நோய்க்குறியை ஏற்படுத்தலாம். ஆஸ்பிரேஷன் நிமோனியா என்பது உணவு அல்லது திரவமானது சுவாசப் பாதைக்குள் அல்லது நுரையீரலில் சென்று விடுவது ஆகும். வயது வந்தோருக்கான சுவாசக் கோளாறு நோய் அறிகுறியில் நுரையீரலில் திரவங்கள் நிறைந்து உயிருக்கு ஆபத்தான சூழ்நிலையை உருவாக்குகிறது.
ஹைப்போதெர்மியா குடலை பாதிக்கவும் வாய்ப்பு உள்ளது. இரைப்பை, குடல் போன்றவற்றில் இரத்தப்போக்கு ஏற்படலாம். இது தொண்டையில் இருந்து மலக்குடல் வரை அனைத்து பகுதிகளிலும் பாதிப்பை ஏற்படுத்துகிறது. ஹைப்போதெர்மியா இரத்தம் உறைவதற்கான திறனை பாதிக்கலாம் அல்லது சிறிய இரத்த நாளங்களை தாக்கி உடல் முழுவதும் இரத்த கட்டிகள் உருவாகும் நிலை ஏற்படலாம். நோயாளியின் சிறுநீரகங்கள் கூட ஹைப்போதெர்மியாவால் பாதிக்கப்படுகிறது. சிறுநீரகங்களால் இரத்தத்தை வடிகட்ட முடியாத நிலை இதனால் உருவாகிறது. இதயத்தின் மீது ஹைப்போதெர்மியாவின் தாக்கம் அரித்மியாவை ஏற்படுத்தலாம். அங்கு இதயம் ஒழுங்கற்ற அல்லது அசாதாரணமாக துடிக்கிறது. இதயத்தில் உள்ள மின் செயல்பாடு இதயத் துடிப்பை உண்டாக்க முடியாத அளவுக்கு பலவீனமாக இருப்பதால் இதயம் நின்று விடுவதற்கான வாய்ப்பும் உள்ளது. ஹைப்போதெர்மியாவின் முன் மருத்துவமனை சிகிச்சை பற்றி அறிந்து கொள்வோம். நெறிமுறைகளின்படி உலகளாவிய முன்னெச்சரிக்கைகளை பயன்படுத்தவும். சூழ்நிலையை பாதுகாப்பாக்கி அவசர மருத்துவ உதவியை அழைக்கவும். பாதிக்கப்பட்ட நபரின் ஆரம்ப மதிப்பீடு மற்றும் உடல் பரிசோதனை நடத்தவும். சுவாசப்பாதையை பராமரிக்கவும். தேவைப்பட்டால் ஆக்சிஜனும் வழங்கவும். குளிர்ந்த சூழலில் இருந்து நோயாளியை அகற்றவும். ஈரமான ஆடைகளை அகற்றி நோயாளியை ஒரு போர்வையால் மூடவும். நோயாளியை உலர வைக்கவும். நோயாளி சுறுசுறுப்புடன் இருந்தால் மெதுவாக சூடான திரவங்களை வழங்கவும். முக்கியமான அறிகுறி மாற்றங்களை தொடர்ந்து மதிப்பிடுங்கள். அடுத்தபடியாக ஃப்ரோஸ்ட்பைட் அல்லது மற்ற குளிர் காயங்களுக்கான முன் மருத்துவமனை சிகிச்சை பற்றி அறிந்து கொள்வோம். ஃப்ரோஸ்ட்பைட்டுக்கான முன் மருத்துவமனை சிகிச்சை பின்வருமாறு: குளிர்ந்த சூழலில் இருந்து நோயாளியை அகற்றவும். உறைந்த கால்களுடன் நோயாளி நடக்க அனுமதிக்காதீர்கள். உறைந்த பகுதியை மேலும் காயம் மற்றும் மீண்டும் உறைதல் ஆகியவற்றிலிருந்து பாதுகாக்கவும். பாதிக்கப்பட்ட பகுதியை உலர்த்தி சுத்தமான கட்டு போடவும். பாதிக்கப்பட்டிருந்தால் விரல்களுக்கு இடையில் துணிகளை வைக்கவும். மேலோட்டமாக இருந்தால் மூடி சூடாக வைக்கவும். ஆழமாக இருந்தால் உலர்ந்த மெழுகு துணிகளை பயன்படுத்தவும். ஆரம்ப கட்டங்களில் ஃப்ரோஸ்ட்பைட்டுக்கு சிகிச்சையளிப்பது மிகவும் முக்கியம். ஃப்ரோஸ்ட்பைட்டுக்கு சிகிச்சையளிக்கப்படாவிட்டால் என்ன நடக்கும் என்பதை இப்போது பார்ப்போம். ஃப்ரோஸ்ட்பைட்டின் பிந்தைய நிலைகள் தாமதமான அல்லது ஆழ்ந்த குளிர்காயங்கள் என்று அழைக்கப்படுகிறது. இந்த நிலையில் தோல் மிகவும் மெழுகு போல் தோன்றலாம் மற்றும் தொடுவதற்கு உறுதியாக இருக்கலாம். உறைதல் தொடர்வதால் அது மழுப்பலாகவும் மாறும். இறுதியாக அந்த பகுதி வீங்கி கொப்புளங்கள் மற்றும் வெள்ளை நிறமாக மாறும். இந்த நிலைமைகளை நீங்கள் அடையாளம் காண முடியுமா என்று பார்ப்போம். பொருத்தமான கட்டங்களில் இதனது படங்களை இழுத்து சமர்ப்பி என்பதை அழுத்தவும்.
அடுத்தபடியாக கேள்விகளின் பொருத்தமான பதிலை தேர்ந்தெடுத்து சமர்ப்பி என்பதை அழுத்தவும். இப்போது குளிர் காலநிலை காயம் தடுப்பு பற்றி விரிவாக விவாதிக்கலாம். மாரடைப்பு அல்லது பக்கவாதத்தை ஏற்படுத்தக்கூடிய உடல் வெப்பநிலை திடீர் வீழ்ச்சியை அனுமதிக்காதீர்கள். தலை மற்றும் கழுத்தை மூடி வைக்கவும். எண்பது சதவீத வெப்ப இழப்பு இங்கிருந்து நிகழ்கிறது. ஈரப்பதத்தை தக்க வைக்க செயற்கை மற்றும் இயற்கை துணிகளை பயன்படுத்தவும். குளிர் பிரதேசங்களில் நீண்ட நேரம் தங்க வேண்டாம். நீங்கள் குளிரில் வெளியே செல்ல வேண்டியிருந்தால் தங்குமிடத்தில் மட்டுமே ஓய்வெடுக்கவும். குளிர்ந்த காலநிலையில் உயிர் வாழும் கருவி பெட்டியை தயாரித்து அதை கையில் வைத்திருங்கள். கருவி பெட்டியில் என்னவெல்லாம் இருக்க வேண்டும் என்பதை அடுத்து அறிந்து கொள்வோம். தண்ணீர், உணவு மற்றும் பிற தேவையான பொருட்களை குளிர் அலைக்கு முன் சேமித்து வைக்க வேண்டும். உங்களை சூடாக உணர வைக்கும் ஆடைகளை அணியுங்கள். வெளியில் சென்றால் பல அடுக்குகளில் ஆடை அணிய வேண்டும். மெழுகுவர்த்திகள், மின் விளக்குகள், கையடக்க எரிபொருள், நெருப்பு பற்ற வைக்கும் இடங்கள் மற்றும் அடுப்புகளில் பயன்படுத்தப்படும் மரத்துக்கான தீப்பெட்டிகள் ஆகியவை இருக்க வேண்டும். குளிர் அலையால் பாதிக்கப்பட்டவர்களை அனுமதிக்க மருத்துவமனைகள் தயாராக இருக்க வேண்டும். பொருட்களை பார்க்க பெட்டியை அழுத்தவும். குளிர் காலநிலை உயிர்வாழும் கருவி இருக்க வேண்டும். மெழுகுவர்த்தி, மெக்னீசியம் தீப்பெட்டி போன்ற நீர்ப்புகா தீப்பெட்டிகள், லைட்டர், பேண்டேஜ், குளிர் காலநிலை உதட்டு தைலம், கண் கண்ணாடிகள், பல்நோக்கு கத்தி, தண்ணீர் கொள்கலன், அதிக ஆற்றல் கொண்ட சிறிய அளவு உணவு, உயிர் காக்கும் போர்வை. உங்கள் மொபைல் வேலை செய்யாத போது மலையேறுதல் போன்ற பயணத்தில் இருந்தால் உதவிக்காக டார்ச் லைட், கண்ணாடி மற்றும் விசில் ஆகியவற்றை வைத்திருக்க வேண்டும். மேலும் வழி தவறினால் ஒருவேளை உங்களிடம் திசைகாட்டி, வரைபடம் போன்றவை இருக்க வேண்டும். குளிர் அலையால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உடனடியாக அளிக்க வேண்டிய சிகிச்சை பற்றி தெரிந்து கொள்வோம். முதலில் பாதிக்கப்பட்டவரை சூடான போர்வைகளால் மூடவும். பாதிக்கப்பட்டவரை வீட்டிற்குள் அழைத்துச் செல்ல வேண்டும். அறை வெப்பமேற்றிகளை இயக்க வேண்டும். சூடான குழம்பு மற்றும் சூப் போன்றவற்றை கொடுக்க வேண்டும். சூடான குளியல் கூட கொடுக்கலாம். பாதிக்கப்பட்டவரின் கால்களை வெதுவெதுப்பான நீரில் ஊற வைக்கவும். அவருக்கு சூடான மது அல்லாத பானங்களை குடிக்க கொடுங்கள். பாதிக்கப்பட்டவரின் கழுத்து மற்றும் அக்குளில் ரசாயன வெப்ப பொதிகளை பயன்படுத்தலாம். பாதிக்கப்பட்டவரை மெதுவாக சூடேற்றவும். ஏனெனில் விரைவான வெப்பமாக்குதல் கடுமையான இதய பிரச்சனைக்கு வழிவகுக்கும். பாதிக்கப்பட்டவர் குணமடையவில்லை என்றால் அவசர மருத்துவ உதவியை அழைக்கவும். பாதிக்கப்பட்டவரை ஓய்வெடுக்கச் செய்யுங்கள். அவரை நடக்க அனுமதிக்காதீர்கள்.
குளிர் அலையால் பாதிக்கப்பட்ட ஒருவருக்கு எப்படி சிகிச்சை அளிப்பது? மருத்துவ கவனிப்பை பெறுங்கள். குளிரில் இருந்து நபரை வெளியே நகர்த்தவும். ஈரமான ஆடைகளை அகற்றவும். பாதிக்கப்பட்டவரின் உடலை சூடேற்றவும். நேரடி வெப்பத்தை பயன்படுத்த வேண்டாம். சூடான போர்வைகள், துண்டுகள், மூடப்பட்ட வெதுவெதுப்பான தண்ணீர் பாட்டில்கள் அல்லது தோலில் இருந்து தோலுடன் தொடர்பு கொள்ளுங்கள். நபரை மசாஜ் செய்யவோ தேய்க்கவோ கூடாது. நபரை அமைதியாக வைத்திருங்கள். பாதிக்கப்பட்டவர் விழித்திருந்தால் சூடான பானங்கள் கொடுங்கள். மதுபானங்கள் கொடுக்க வேண்டாம். நபர் பதிலளிக்கவில்லை என்றால் சூடாக இருக்கும்போது சிபிஆர் கொடுக்கப்பட வேண்டும். நபர் இறந்துவிட்டதாக ஒருபோதும் கருத வேண்டாம். இப்போது குளிர்ந்த இடத்திற்கு செல்லும் வழிமுறைகளை பற்றி தெரிந்து கொள்வோம். குளிர்ச்சியான இடங்களுக்கு செல்லும் சுற்றுலா பயணிகளாக இருந்தால் நீங்கள் எடுக்க வேண்டிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள். குளிர் அலைக்கான முன்னறிவிப்பை சரிபார்க்கவும். உள்ளூர் உதவி எண்களை உங்களுடன் வைத்திருங்கள். நீங்கள் மின் சாதனங்களை சார்ஜ் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். இதன் மூலம் உதவிக்கு அழைக்கலாம் அல்லது சமீபத்திய பயன்பாடுகள் மூலம் திரும்பிச் செல்லலாம். நீங்கள் குளிர் அலையில் சிக்கிக்கொண்டால் உணவு மற்றும் தண்ணீரை இருப்பு வைத்துக் கொள்ளவும். உள்ளூர் வழிகாட்டி இல்லாமல் காட்டுப்பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம். இத்துடன் இந்த தொகுதியின் முடிவுக்கு வந்துள்ளோம். தொகுதியில் விவாதிக்கப்பட்ட முக்கிய விஷயங்களை நினைவு கூர்வோம். பெரிய அளவில் குளிர்ந்த காற்று ஒரு பகுதியிலிருந்து மற்றொரு பகுதிக்கு மாறும்போது குளிர் அலை உருவாகிறது. ஹைப்போதெர்மியா மற்றும் ஃப்ரோஸ்ட்பைட் ஆகியவை மிகவும் குளிர்ந்த காலநிலையின் இரண்டு முக்கியமான விளைவுகளாகும். இது சில சமயங்களில் உயிரிழப்பையும் ஏற்படுத்துகிறது. பொதுவான அறிகுறிகள் மற்றும் அறிகுறிகளில் பார்வை இழப்பு, குளிர், பதிலளிக்காமை, மெதுவான துடிப்பு, தூக்கம் போன்றவை அடங்கும். நோயாளியை சூடான மற்றும் வறண்ட சூழலில் வைத்திருத்தல், சூடான பானங்கள் வழங்குதல் போன்றவற்றின் மூலம் ஹைப்போதெர்மியாவுக்கு சிகிச்சை அளிக்க முடியும். நோயாளியை குளிர்ச்சியிலிருந்து விலக்கி பாதிக்கப்பட்ட பகுதியில் சுத்தமான கட்டுக்களை பயன்படுத்துவதன் மூலம் ஃப்ரோஸ்ட்பைட் எனப்படும் நோய்க்கு சிகிச்சை அளிக்க முடியும். தகுந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்வதன் மூலம் குளிர்கால காயங்களை தடுக்கலாம். பயிற்சி தொகுதியின் முடிவுக்கு வந்துள்ளோம். இது உங்கள் புரிதலை சரிபார்ப்பதற்கான நேரம். ஒவ்வொரு வினாக்களும் சம மதிப்பெண்கள் கொண்டவை. தேர்வில் தேர்ச்சி பெற குறைந்தபட்சம் அறுபது சதவிகிதம் மதிப்பெண்கள் எடுக்க வேண்டும். கேள்விகளை கவனமாக படித்து சரியான பதிலை தேர்ந்தெடுக்கவும்.
வாழ்த்துக்கள், நீங்கள் இந்த பயிற்சி தொகுதியை வெற்றிகரமாக முடித்துள்ளீர்கள்.